இன்னைக்கு காலையில் நியூஸ், டிவியில் நியூஸ் எப்பயுமே நீ இறை ஜோதிட நிகழ்ச்சி பார்ப்பேன், ஆன்மீக நிகழ்ச்சி பார்ப்பேன், அப்புறந்தே டிவி நியூஸ் பார்ப்பேன். ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியல, காலையில் எழுந்திரிச்சு பார்க்கையில் நியூஸ் பார்த்தேன். அப்போ டிவியில் நியூஸ் பார்க்கும்போது விஷச்சாராயம் அருந்தி முப்பத்தி நான்கு பேர் மரணம் அப்படின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் ஆகலை, மறுபடியும் ஒருத்தர் முப்பத்தஞ்சு பேர் அப்படின்னாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இந்த போலி, அதாவது அர அரசு ம ம- மதுபானம் விற்கிறாங்க, அதே மாதிரி சாராயம் விற்கிறாங்க. இதில் சாராயத்தை தேடி போகிறதுக்கு காரணம் என்ன? இதில் மரணம் வர்றதுக்கு காரணம் என்ன? அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் எதுக்கு, நம்மளுக்கு தேவையா? நான் எதுக்கு இதை கொண்டு வரேன்னா, நம்மளும் அவங்கள மாதிரி பிறந்தவங்க, சரியா? அப்போ இவங்களுக்கு ஒரு தீர்வு, இதை ஒரு முழுமையான தீர்வு, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில யோசனைகளை சொல்லுங்க. காரணம் என்னன்னா, இந்த விஷச்சாராயத்தினால எத்தனையோ உயிர்கள், எத்தனையோ குடும்பங்கள் அழிஞ்சு போச்சு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா சொத்துக்களையும் கொண்டாந்து கொடுத்தாலும் ஒரு உயிரை நம்மளால திருப்பி கொண்டாட முடியுமா? ஸோ இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கணும்னா அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில என்னென்ன செஞ்சால் இந்த சாராயம் ஒழிக்கப்படும் அப்படின்னு, இந்த மாதிரி மக்கள் மரணத்தில் த தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வழின்னு ஒரு சில கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.